அஸ்ஸலாமு அலைக்கும். அகைன் ஒரு நியூ வீடியோவில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. சப்பாத்தி பூரிக்கு எப்பவுமே குருமா கிழங்கு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சா? இது போல் ஒரு தடவை ஒரு ஸ்வீட்டான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் நட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதாம், முந்திரி, வெள்ளரி விதை, ரொம்ப கொஞ்சம் போல் ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல நமக்கு பிடித்தமான நட்ஸை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கலர் வந்து ஓவராக சேஞ்ச் ஆகாத அளவுக்கு லைட் கலரில் நம்மளோட நட்ஸோட கலர் சேஞ்ச் ஆனதுமே வந்து நம்ம இதை வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது அதே கடாயில் வந்து மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சேமியாவை ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வர வரைக்குமே நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதையுமே வந்து நம்ம டார்க் கலராக மாற்றிடக்கூடாது, சும் கொஞ்சம் போல் நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆனதுமே இதையுமே நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போது நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு லிட்டர் பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்தேன். அப்போ தான் நமக்கு நல்ல க்ரீமியாக சூப்பராக இருக்கும் பால். அதே போல் வந்து பால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் பாயில் ஆகணும், ஹை ஃப்ளேம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு பாயில் வரட்டும், அது வரைக்கும் வந்து லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நாம் ஸ்வீட்னஸுக்காக நான் வந்து ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா மைல்டு ஸ்வீட்டு தான் கொடுக்கும். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக பிடிக்கும் அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் ஒன்றுக்கு பதிலாக ஒன்றே கால் கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நான் கொஞ்சம் போல் குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். குங்குமப்பூ வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். நான் வந்து ஜஸ்ட்டு கலருக்காக தான் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா அதை நம்ம தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ குங்குமப்பூவையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம ரோஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிற சேமியாவை வந்து இந்த இடத்துல நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கிண்டி விடாமல் லைட்டாக வந்து கலந்து விடுங்க. நமக்கு சேமியா வந்து நல்லாவே வந்து சீக்கிரம் வெந்து வந்துடும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சேமியா வந்து நமக்கு சூப்பராகவே வெந்துடும்.
உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப திக்காலாம் வேண்டாம், எனக்கு பாயாசம் டைப்பில் வேணும் அப்படின்னா நீங்கள் சேமியாவை வந்து ரொம்ப குறைவாக சேர்த்துக்குங்க. குறைவாக சேர்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு பாயாசம் டைப்பில் கிடைக்கும். மற்றபடி ஸ்டெப்ஸ் எல்லாமே சேமு தான். ஸோ இப்போ எனக்கு சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற நட்ஸையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையுமே லைட்டாக கலந்து விட்டுடலாம். பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்டருக்காக நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் மெய்டு ஆட் பண்ணிக்கிறேன். மில்க் மெய்டுமே வந்து டோட்டலி ஆப்ஷனல் தான். ஸோ இல்லை அப்படின்னா நம்ம இதை தாராளமாக ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, நம்மளோட சூப்பரான சேமியா ஃபிர்னி ரெடி. செம்மையாக திக்காக க்ரீமியாக சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது சப்பாத்தி, நான், பூரி எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாடா பாபாய் அண்ட் thanks for வாட்சிங்.